ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, நேற்று என்னோடய வீட்டுக்கார் வந்தாங்க. எனக்கே தெரியாது. எனக்கு தெரியாமல் என்கிட்ட சொல்லாமல் வீட்டுக்கு வந்தாங்க. நான் வந்து சொல்லியிருப்பேன், என்னைய இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, எனக்கு நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அந்த மாதிரிலாம் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் வேல் குத்துனதுக்கப்புறம் நான் அப்படி இல்லைங்கிறதையும் நான் வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன், லைவ்வில் சொல்லியிருப்பேன். வீடியோ இதுக்கான போடலை, நான் லைவ்வில் சொல்லியிருப்பேன். அது விஷயமாக தான் நேற்று சண்டை நடந்துச்சு. நீ இன்னும் அப்படி தான் இருக்கிற, நீ தப்பானவ. அவர் சும்மாவே பேசுவார். என்னோடய வீட்டுக்காரரை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்க சும்மாவே பேசுவாங்க. எங்கேன்னு இல்லை, அவங்க ஈரோட்லேயே பேசினவங்க தான். இருந்தாலும் இப்போ நேற்றும் அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்க. நீ அப்படி தான் இருக்கிற எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கேட்பேன்னு சொல்லிட்டு இந்த காதுலேயும் அந்த காதுலேயும் அடி, சரியான அடி தான். சும்மா சாதாரணமாலாம் அடிக்கலை, மண்டையிலலாம் அடித்து மண்டெல்லாம் எனக்கு வலி, இன்னுமே வலி இருக்க தான் செய்யுது எனக்கு. சும்மாவே நான் காதில் எனக்கு கட்டி வருது, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்ருப்பேன். அதெல்லாம் தாண்டியுமே அடி வாங்கினேன் நேற்று. அடிக்க அடிக்க எனக்கு என்னோடய ஆயுஸ் குறைஞ்சிட்ருக்குங்கிறது தெரியுது. அது குறைஞ்சிட்டு போகுது. இருந்து என்னத்தா அந்த மாதிரி வார்த்தைலாம் கேட்குறக்கு எதுக்கு இருக்கணும் உயிரோட? நேற்று அதுக்கப்புறம் பிள்ளைய விட்டுட்டு போ அப்படி இப்படின்னு சொல்லி நான் புலம்பி பிள்ளைய விட்டுட்டு போனாலும் நான் கொஞ்ச நாள் தான் இருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும், அப்படி பிடிச்சிரும் இப்படி பிடிச்சிரும் சொல்லியும் சரி பிள்ளைய வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் காலையில் கேட்க விட மாட்டேன், அடிக்காம விட மாட்டேன். யாரை போய் நீ என்னென்ன அடிப்ப? யார் எவருன்னு உனக்கு தெரியாது. நான் என்ன பண்ணினேன்னு உனக்கு தெரியாது. தெரியாமல் நீ யாரை போய் அடிக்க போகிற? அதுவும் காசு வாங்காமல் வந்திருக்காங்க. 2000 அனுப்பி விட்டாங்க, அதுவும் செலவாயிருச்சு. செலவுங்கிறது இப்போ ரொம்ப எல்லாமே விலைவாசி எல்லாமே கூடி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே நான் நெட்டு போடுறது, நெட்டு போட்டால் தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் இப்போ போஸ்ட் பண்ண முடியும் யூடியூப்பில், சரியா? இல்லைன்னா நான் எதில் இது பண்ணேன் சொல்லுங்கள். அப்புறம் நேற்று வந்து இது மூதேவி வந்தேன். அப்புறம் இன்றைக்கி வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்து கிடக்காரு. சுத்தமாக காசு இல்லை எங்ககிட்ட, சுத்தமாக காசு இல்லை. இவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, பாப்பா கொலுசை போய் நீ அடமானம் வச்சுட்டு வா, நான் இங்கே படுத்து கிடக்குறேன், திருச்செந்தூரில் தான் வைக்க முடியுங்கிறேன், நான் திருச்செந்தூர் போயிட்டு வரணுமா, இவர் இங்கே இருப்பாராமா.
உடம்புக்கு முடியலையாம்மா. சரி, இப்போ வந்து இவங்கக்கிட்ட இப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்து நிற்பாங்களா? யார் வந்து நிற்பா? யார் கூட நிற்பா? நான் தானே. அப்படியே நான் யாரையும் வச்சுருந்தா நான் எதுக்கு இப்படி யூடியூப்பில் சொல்லிகிட்டு இருக்கணும்? நீங்கள் சொல்லுங்கள், நான் எதுக்கு இந்த மாதிரி வீடியோ போட்டு எல்லா கதையும் உங்ககிட்ட சொல்லணும்? எதையும் சொல்லாமல் என்னால் போக முடியாதா? அவன்கிட்ட காசை வாங்கிட்டு என் புருஷனை என்னால் பார்க்க முடியாதா? நான் வச்சுருந்தா நீங்களே சொல்லுங்கள். இப்போ வந்து இப்படி படுத்து கிடக்காரு, குளிர் காய்ச்சல் ஆட்டம் குது குதுன்னு போர்வையை மூடிட்டு இருக்காரு. நைட்டு பார்க்கணுமே நீங்கள், லைவு ப்ரைவேட்டில் இருக்கு. சரி, எதுக்கு அப்படின்னு. ஐயோ என்னம்மா அடித்தாரு நைட்டு, இந்த கடவுளே தான் பார்த்துட்டு கொடுத்துருக்காரு, நீ அந்த பிள்ளை என்னை அநியாயமாக பேசிகிட்டு இருக்கியான்னு. இதுக்கப்புறமாச்சும் திருந்தனா பேசாமல் இருந்தால் ஓகே. அப்புறமேட்டு நான் இதுக்கப்புறமும் சரி கொஞ்சம் என் மனசுலையும் இறக்குங்கிறது கொஞ்சம் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். இறக்கம் இல்லாமையே எங்கள் அப்பா அம்மா என்னை பெற்று போட்டாங்க இல்லை, இறக்க குணம் எனக்கும் உண்டு. எவ்வளோதான் பேசினாலும் நம்ம புருஷன் அப்படின்னு நான் நினைக்க போய் தான் எனக்கு மனசு ஏன் இப்படி பண்ணுற நீ ஏன் அப்படின்னு எனக்கு கேட்குது. பேசிட்டு எப்படி கிடக்காரு பாருங்க, மூடிக்கிட்டு அழுகுறாரு, என்னமோ பண்ணும் போல இருக்கு, ஒரு மாதிரி அழுகுறாரு, தாங்க முடியாமல் அழுகுற மாதிரி அழுகுறாரு. அதான் பேசக்கூடாது, ரொம்ப பேசக்கூடாதுன்னு நான் எதுக்கு சொல்லுறாங்க தெரியுமா? இதுக்கு தான். நான் என்னத்தை பண்ணேன்னு எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். என் பிள்ளை காலில் கொழுக்கு கிடக்கிற கொலுசை நான் போய் விற்கணுமான்னு எனக்கு மனசெல்லாம் வலிக்குது, அவ்வளோ வலி எனக்கு இருக்குது. மற்றவங்க வந்து பார்க்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே சொல்கிறவங்க என்ன சொன்னாலுமே அவங்க வந்து கூட நிற்க போகிறாங்களா? நமக்காக கூட இருக்கிறவங்க தான் கூட நிற்பாங்க எதுலேயுமே. வேற ஒருத்தவங்க வந்து நிற்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதை இவர் புரிஞ்சுக்கணும்னு நான் இந்த இடத்துல நான் நினைக்கிறேன்.